கத்தியின்றி ரத்தமின்றி கொலை செய்யும் முறை பத்தி கேள்விப்பட்டிருக்கீங்களா? தமிழகத்தை உலுக்கிய மர்மமான மரணம். காரணம் என்னன்னு தெரியுமா? சென்னையில தன்னோட குழந்தை, கணவர் அப்படின்னு ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருந்தவங்க தான் ரம்யா. அவங்கள இந்த சோஷியல் மீடியா எப்படி கொலை செஞ்சது தெரியுமா? ரம்யா பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ரம்யாவோட குழந்தை பத்தி தான் நம்ம தெரிஞ்சுக்கணும். சில வாரங்களுக்கு முன்னாடி திருமுல்லை வாயில தான் ஒரு சம்பவம் மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியான ஒரு விஷயமா டிவி மட்டும் இல்லாம சோஷியல் மீடியால பகிரப்பட்டு வந்துச்சு. இதை பார்த்த ஒட்டுமொத்த பேரும் இப்படி ஒரு சம்பவம் எப்படி நடந்தது அப்படிங்கிற ஒரு விவாதம் தான் சமூக வலைதளங்கள்ல பேசும் பொருளா மாறுனுச்சு. அந்த வீடியோல அப்படி என்ன இருந்ததுன்னு பார்த்தோன்னா, பால்கனியில ஒரு குழந்தை உயிரோட சரிஞ்சு நின்னுச்சு. அந்த குழந்தைய காப்பாத்த ஒட்டுமொத்த பிளாட்ல இருக்கக்கூடிய மக்கள் எல்லாரும் போராடி அந்த குழந்தைய காப்பாத்துனாங்க. அந்த குழந்தைய காப்பாத்துற வீடியோல சுத்தி இருக்கக்கூடிய தாய்மார்களோட அலறலும் ஆண்களோட தைரியமான செயலும் சோசியல் மீடியால அதிகமா பகிரப்பட்டுச்சு. இது நல்ல விஷயம் தானே, இதுல கொலை செய்யற அளவுக்கு என்ன நடந்துச்சுன்னு கேள்வி வரலாம். ஆனா குழந்தைய காப்பாத்த முடிஞ்ச எல்லாராலையும் அந்த குழந்தையோட அம்மாவை காப்பாத்த முடியல. காரணம் நம்ம தான். குழந்தைய காப்பாத்தின சந்தோஷத்தை ஒரு ஓரமா வச்சுட்டு அந்த குழந்தைய சரியா கவனிக்காத அம்மாவை வசப்பாடிய அக்கம் பக்கத்தினர், சமூக வலைத்தள போராளிகள், இதுதான் இந்த கொலைக்கு காரணம். அக்கம் பக்கத்தினர் தொடங்கி சமூக வலைத்தள போராளிகள் வர அந்த அம்மாவோட கையாலாகாத தனத்தை கேலி செஞ்சு தங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டாங்க. ஒரு தாய் தன்னோட குழந்தைய இந்த நிலைக்கு எப்படி தள்ளுவா அப்படின்னு ஒரு அடிப்படை அறிவு கூட இல்லாம சமூக வலைத்தள போராளிகளோட அடாவடி பேச்சு இன்னைக்கு ஒரு உயிரை பழி வாங்கிருச்சு. எதிர்பாராம நடந்த விபத்து விபத்து தவிர்க்கப்பட்டுச்சு. ஆனா நடந்தது ஒரு கொலை. ஒரு குழந்தையோட அருமை தெரியுமா உனக்கு? எதுக்கு உனக்கெல்லாம் குழந்தை, அவன் அவன் குழந்தை இல்லாம இருக்கான். இப்படி ஒவ்வொரு கருத்துக்களையும் சரமாரியா வீசியது சமூக வலைத்தளம். குழந்தை காப்பாற்றப்பட்டது அப்படிங்கிற சந்தோஷத்தை தாண்டி அக்கம் பக்கத்தினர், சமூக வலைத்தள போராளிகள் எல்லாம் இந்த செயல் அந்த பெண்ணை மனநலம் பாதிக்கிற அளவுக்கு கொண்டு போயிடுச்சு. மனநலம் பாதிக்கப்பட்ட ரம்யாவை அவருடைய கணவர் அம்மா வீட்டுக்கு அழைத்துட்டு போயிருக்காரு. அங்கிருந்தும் அவருடைய வேலையை தொடர முடியாத சூழல். காரணம் என்ன? சோசியல் மீடியா போராளிகள் தான். கணவன் தூங்கிட்டு இருக்கப்போ மனைவியோட உயிரை பறிச்சிருச்சு. இதுக்கு மேல நான் ஏன் இந்த உலகத்துல வாழணும் அப்படின்னு தூக்கு மாட்டிக்கிட்டாரு ரம்யா. தெரியாம செஞ்ச தவறு, தெரிஞ்சே வசைப்பாடிய சமூக வலைத்தள போராளிகள், மன்னிச்சிருங்க போராளிகள்லாம் இல்ல, கொலையாளிகள், ஒரு தாயோட உயிரை பழி வாங்கிருச்சு.
குழந்தைய காப்பாத்தியவங்க தங்களுடைய வாழ்க்கைய பார்க்க தொடங்கினாலும் வேடிக்கை பார்த்த எல்லாரும் கொலையாளியா மாறியாச்சு. குழந்தையோட உயிரை காப்பாத்தியவங்க அதை சிலாகித்து பேசியவங்கன்னு அந்த குழந்தைய அம்மா இல்லாத ஒரு குழந்தையா ஆக்கிட்டாங்க. சமூக வலைத்தள போராளிகள் தங்களோட அறிவாளித்தனத்தையும் நல்லவர் போன்ற மனதையும் உலகத்துக்கு உணர்த்த ஒரு கொலையே செஞ்சாச்சு. இந்த கொலையை கண்டும் காணாத மாதிரி இருக்கு இப்போ இருக்கக்கூடிய சமூக வலைத்தளம். இதிலிருந்து ஒரு விஷயம்தான் நம்ம தெரிஞ்சுக்கணும். அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க பாருங்க. அவரவர் குடும்பத்தை அவங்கவுங்க பார்த்தாலே போதும். சமூகத்தை பாருங்க, தப்பு செஞ்சா சொல்லி காட்டுங்க. ஆனா யாரையும் தண்டிக்கிற உரிமை உங்களுக்கு இல்லை. புரியும்னு நினைக்கிறேன்.